எண்பது காலகட்டங்களில் வெளியான தமிழ் படங்களில் கவுண்டமணி மற்றும் செந்தில் காமெடிதான் ஹைலைட் ஆகஸ்ட் இருக்கும். அதன் பிறகு கிட்டத்தட்ட இருபது வருடங்கள் தமிழ் சினிமாவை கட்டி ஆண்டனர் கவுண்டமணி மற்றும் செந்தில். இவர்களை திரையில் பார்த்தாலே சிரிப்பு வரும் அளவிற்கு இவர்களின் நகைச்சுவை அனைவருக்கும் பிடித்தமான ஒன்றாக இருந்தது. இப்படிப்பட்ட வெற்றி கூட்டணி ஒரு கட்டத்தில் பிரிய தொடங்கியது. அதற்கான காரணத்தை பற்றி பார்ப்போம். நடிகர் செந்திலுக்கு முன்பே சினிமாவிற்கு வந்தவர் கவுண்டமணி. ஆரம்பத்தில் தனி காமெடியனாக நடித்து வந்த கவுண்டமணி செந்திலை தன்னுடன் சேர்த்து கொண்டார். ஜவுளி கடையில் வேலை பார்த்து கொண்டிருந்த செந்திலை நாடகத்தில் பணிபுரியும் போது கவுண்டமணி தன்னுடன் வேலையில் சேர்ந்து கொண்டார். முதலில் எடுபிடி வேலைக்காக செந்திலை சேர்த்து கொண்டால் பின்னர் நடிப்பிலும் பயன்படுத்திக் கொண்டார். நாடகத்தில் ஒரு காட்சியில் நடிக்கும் நடிகர் வரவில்லை என்பதால் செந்திலை நடிக்க வைத்துள்ளார். அப்போது செந்தில் நடிப்பு அனைவருக்கும் பிடித்து போகவே கவுண்டமணி மற்றும் செந்தில் கூட்டணி உருவாகியுள்ளது. முதலில் சின்ன சின்ன கதாபாத்திரங்களில் நடித்தாலும் பிறகு கவுண்டமணிக்கு இணையான கதாபாத்திரங்கள் செந்திலுக்கு வழங்கப்பட்டன. சில படங்களிலேயே இந்த கூட்டணி அனைவருக்கும் பிடித்தமான ஒன்றாக மாறியது. நூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் கவுண்டமணி மற்றும் செந்தில் இணைந்து நடித்துள்ளனர். கரகாட்டம் படத்திலிருந்து வாழைப்பழம் காமெடி இன்றும் அனைவருக்கும் பிடித்தமான ஒன்றாக இருந்து வருகிறது. பல திரைப்படங்களின் வெற்றிகளுக்கு இவர்களின் காமெடிதான் அடித்தளமாக இருந்தது. இந்நிலையில் ஒரு கட்டத்தில் செந்தில் கவுண்டமணியுடன் போட்டி போடத் தொடங்கின.